என் கையில இருக்கிறது அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ், அந்த அமைப்பினுடைய தகவல். இதுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 200 பேர்கிட்ட கட்சி நிதி வாங்கின தகவல் இருக்கு. 200 பேர்கிட்ட கட்சி நிதி வாங்கின தகவல் இருக்கு. கம்யூனிசத்துக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்டுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் ஏன் ஒரு சம்பந்தம் இல்லை அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. எஸ்என்ஜி ப்ரூவர்ஸ் சாராய கடை கிட்ட இருந்து 10 லட்சம் ரூபாய் கட்சி நிதி வாங்கிருக்கான். ஸ்ரீ கோகுலம் சிட்பண்ட்ஸ் வந்து 50 லட்சம் ரூபாய் கட்சி நிதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வாங்கியிருக்கு. சியூ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட்ல இருந்து 25 லட்சம் வாங்கியிருக்கு. ஸ்பார்க்கிள் கோல்டு ரீட்டைல் வெஞ்சர்ஸ்ல இருந்து 20 லட்சம் வாங்கியிருக்கு. ஸ்டார் கம்யூனிகேஷன் வந்து 10 லட்சம் வாங்கியிருக்கு. இப்போ இந்த எஸ்என்ஜி பிரூவர்ஸ் சாராய கம்பெனி கிட்ட இருந்து 40 லட்சம் ரூபாய் கட்சி நிதி தேர்தல் நிதி வாங்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இங்க இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு வேலை செய்வாங்களா, இல்ல கட்சி நிதி கொடுக்கக்கூடிய முதலாளிகளுக்கு வேலை செய்வாங்களா? யாருக்கு வேலை செய்வாங்க? யாருக்கு வேலை செய்வாங்க? முதலாளிகளுக்கு தான் வேலை செய்வாங்க. 200 பேர் பட்டியலுங்க, 200 பேர் பட்டியல் எல்லாமே வாங்க. லட்ச ரூபாய் கம்மியா ஒண்ணுமே கிடையாது. 50 லட்சம் இருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாரி கொடுத்துருக்கான், வாரி கொடுத்துருக்கான். இப்ப புரியுதா? கம்யூனிஸ்ட்காரன் நாடு மதுரையில மாநாடு போட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க திட்டிட்டு இருக்காங்க. எப்ப நீ மொத்தமாவே கழுத நெஞ்சு கட்டெரும்பு ஆன கதையாட்டம், கழுத நெஞ்சு கம்யூனிஸ்ட் ஆன கதையா? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே நீ 6 எம்பியா வச்சிருக்க. நீ 6 எம்பி எப்படி 10 எம்பியா மாத்துற, எப்படி 100 எம்பியா மாத்துறன்னு சிந்தி. எந்த பையன் நோண்டிட்டு இருக்க? இந்த கேள்வி இருக்கு. அதை கேட்ட என்ன சொல்றான்? நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் இனவெறி பேசுகிறார்கள், தமிழ்நாட்டை தமிழே ஆள வேண்டும் என்று பேசுகிறார்கள். என்ன தப்பு? என்ன தப்பு? லெனின் சொல்றாரு, லெனின் சொல்றாரு, லெனின் ரஷ்ய புரட்சியை முன்னெடுத்து அது வெற்றி கண்டவர். அவர் சொல்றாரு, அந்த சோவியத் ரஷ்யால பல தேசிய இனங்கள் கூடி வாழ்றாங்க. அப்ப லெனின் கிட்ட கேக்குறாங்க, ஏன்பா சின்ன சின்ன தேசிய இனங்கள்லாம் இருக்கே, அவங்களுக்கு பிரிந்து செல்லக்கூடிய உரிமையெல்லாம் கொடுக்க கூடாது, சுயாட்சி உரிமையெல்லாம் கொடுக்க கூடாது, ரொம்ப தப்பாயிரும் அப்படின்னு சொல்லி லெனின் கிட்ட கேக்குறாங்க. அப்ப லெனின் சொல்றாரு, கல்யாணம் முடிச்சவங்க டைவர்ஸ் பண்ணிக்கலாம், விவாகரத்து பண்ணிக்கலாம் இருக்கு, அதுக்காக கல்யாணம் முடிச்சவங்க எல்லாம் டைவர்ஸா பண்ணிக்கிறாங்க. மாநிலங்களுக்கு சுயாட்சி உரிமை கொடுப்பதனால அவன் பிரிஞ்சுதான் போயிடுவான் எப்படியா சொல்றேன் என்று சொல்லி லெனின் ஒரு மிகப்பெரிய United States of Soviet Russia என்ற ஒரு மிகப்பெரிய கம்யூனிசம் நாடு தன் கண்ணாடி அமைச்சு காட்டினான். அவன் தான் உண்மையான கம்யூனிஸ்ட். அந்த லெனினத்தை, அந்த லெனின் சொன்ன சோசியலிசத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம். நாங்க கேட்கிற மாநில சுயாட்சி தான், நாங்க கேட்கிற மாநில சுயாட்சி தான். இது எப்படி நீங்க தவறு சொல்லுவீங்க? எப்படி தவறு சொல்லுவீங்க? சீனால இருக்கக்கூடிய மாவோ கேட்கிறாரு, எவ்வளவோ தேசிய இனங்கள் இருக்கு, எல்லாரும் சேர்ந்து கட்டமைக்கப்பட்டது சீன நாடு. எங்க கிட்ட கேட்பாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏங்க கூட்டணிக்கே போறதில்லை அப்படின்னு. கூட்டணி வச்சு எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நிலைப்பாடு தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜூனியர் விடம் கூட ரொம்ப கேவலமா எங்கள் அண்ணன் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சந்திச்சதாகவும் கூட்டணிக்காக பேசுவதாகவும், எங்க அண்ணன் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சந்திச்சா ஆமா நான் சந்திச்சேன் என்று பேசக்கூடிய தில்லும் திராணியும் பெற்றவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். சந்திக்கலாம் சந்திக்கலாம், நான் எதுக்கே கூட்டணிக்கு போகணும்? இதுல ஒரே ஒரு நிலைப்பாடு தான், நாம் தமிழர் கட்சி தோத்து போன naamtamilarkatchi எங்கள் எதிரி என்று சொல்பவர்கள் நல்லா இந்த மாதிரி பட்டுல விஷத்தை கொட்டி போட்டு பட்டு போயிடுவாங்க. நல்ல மாதிரி ஒரே அடிதான் கொட்டிட்டு அப்படியே போயிடுவான். ஆனா நீங்க கூட்டணி வைக்கலன்னா தோத்து போயிருவீங்க தெரியுமா? உங்க 8 விழுக்காடு வாக்கு இருக்காது தெரியுமா? உங்க வாக்கு வங்கி குறைஞ்சும் இல்லையா? உங்க தம்பி தங்கைகளை நீங்க யோசிச்சு பார்க்க கூடாதா? உங்க கட்சியை நீங்க யோசிச்சு பார்க்க கூடாதா? அப்படிங்கிற மலைப்பாம்பு மாதிரி, மலைப்பாம்பு நம்ம உடம்புல ஊறும் போது வெளியில இருந்து பாக்குறதுக்கு மலைப்பாம்பு நம்ம மனுஷன் அப்படியே ஆற தழுவுன்னு நினைப்பான். ஆனா நேரம் போக போகத்தான் மலைப்பாம்பு அந்த ஆளையே முழுங்குறதுக்கு சுத்திக்கிட்டு இருக்குங்கிறது தெரியும். இதை நம்ம உறவுகள் மிக தெளிவாக புரியணும். நமக்கு எதிர நிக்கிறவன் நல்ல மாதிரி, ஆனா கூடயே இருந்து கூட்டணியே கூட்டணியே பேசுற மலைப்பாம்பு மாதிரி கட்டாயம் நம்மளை விழுங்கி விடுவான். எங்களுக்கு கூட்டணி வைக்க எந்த அவசியம் இல்லை, எந்த அவசியம் இல்லை. நாடு விடுதலை பெற்று 75 ஆண்டுகளுக்கு மேலாகுது. இதுவரைக்கும் தமிழ் வளங்களையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொழுத்த எந்த தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் திமுக, அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் என்று எந்த கட்சிகளோடும் நாம் தமிழர் கட்சிக்கு கூட்டணி கிடையாது. நாங்க 8 கோடி தமிழ் தேசிய மக்களோடு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். ஏன்? எங்கள் அண்ணன் என்றைக்கு சட்டமன்றத்தில் செந்தமிழன் சீமான் எனும் நான் என்று சொல்றாரோ அந்த வெற்றிக்கு அப்புறம் எங்களுக்கு என்ன செய்யணும் என்று தெரியும். நாங்கள் வெற்றி பெற்றால் என்ன செய்யணும் என்கின்ற தெளிவு எங்களிடம் இருக்கிறது. அதனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் சரி, அவருடைய தம்பி தங்கைகள் எங்களுக்கும் சரி, தோல்வியை கண்ட ஒரு துளி பயம் இல்லை, ஒரு துளி பயம் இல்லை, ஒரு துளி பயம் இல்லை. என் மக்களுக்கு ஆகச் சிறந்த ஒரு வாழ்க்கை, ஆகச் சிறந்த ஒரு பொருளாதாரத்தை, ஆகச் சிறந்த ஒரு சமூக முன்னேற்றத்தை கொடுப்பதற்காக பல ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருக்கிறார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர்கள் கூட்டணிக்கு போகவே மாட்டார், போகவே மாட்டார், நிஜமா போக மாட்டார். உங்களுக்கு தெரியுமா, இது வந்து கம்யூனிஸ்ட்காரங்களோட ஊழல் மட்டும்தான். இவன் திமுக கூட இன்னும் சுத்திக்கிட்டே இருக்கிறான்னு காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.